Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அன்றைக்கி நம்ம எப்படி எங்கள் வீட்டில் எப்படி விளக்கேற்றுறோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி தான் விளக்குக்கு வந்து சந்தனமும் மேலே வந்து குங்குமம் வச்சு நாங்கள் எங்கள் ஊர் சைடில் இப்படி தான் வைப்போம். மேக்ஸிமம் எல்லோரும் இப்படி தான் வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சில இடத்துல வைக்க மாட்டாங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஊர் சைடில் இப்படி தான் வைப்போம். இந்த மாதிரி சந்தனம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலேயும் வந்து நம்ம வந்து குங்குமம் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிப்போம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஃபில் பண்ணி திரி வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இலையை ரெடி பண்ணி சாணி சா இலை, அதுக்கு மேலே சாணி வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சோம்னா கீழே வந்து எண்ணெய் கசியாது. எப்படி இப்போ ஐடியா பார்த்தீங்களா? இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்து இந்த ஐடியா யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வாழை ம வாழை மரத்து இலை இருக்குல்ல, அது கூட யூஸ் பண்ணலாம். என்ன இலை இருக்கோ அது நம்ம என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொய்யா மரத்து இலை, வாழை வாழை மரத்து இலை, வாழை இலை அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
வாழை இல வாழை இல.
எங்கள் வீட்டு தீபம் எங்கள் அம்மா அங்கே ஏற்றிட்டு இருக்காங்க, தெரியுதா? ஓகே, இதுதான். இந்த வருஷம் மட்டும்தாங்க காற்று இல்லை, மழை இல்லை. இந்த கோலம் அம்மா போட்டதா? இந்த கோலம் எங்கள் அம்மா போட்டாங்க, விளக்கெல்லாம் எங்கள் அண்ணி வச்சாங்க. எப்படி பதிவு பண்ணுற பார்த்தீங்களா? சீக்கிரம்
எங்க அண்ணன் பையன் வீடியோ எடுக்கு. எங்க அண்ணன் பையன்
நீ ஏன் வாங்கிட்டு போற? பிள்ளைங்க இது வந்துட போறாங்க, அங்க இருக்கிறாங்க.
இல்ல வீடியோ எடுக்கிறான்.
உள்ளெல்லாம் இது வச்சிட்டிங்களா நீ?
எல்லாம் வச்சாச்சு. ஒரு ரெண்டு மட்டும் வைக்காம இருக்குது, வச்சிட்டு இருக்கிறேன்.
இந்த வருஷம் மட்டும்தான் காற்று வரல, மழை வரல, சூப்பராக இருக்குது இந்த வருஷம், செம சூப்பர். ஆனால் எல்லாம் காற்று வரும் மழை வரும்னு சொல்லிட்டு எல்லாம் விளக்கு கொஞ்சம் கம்மியாக எங்கள் வீட்டில் வாங்கிட்டாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் செம்மையாக இருந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடுறீங்கன்னு பாருங்கள். ஷார்ட் கொஞ்சமாக தான் வீடியோ வரும். இன்னுமே எங்களுக்கு ஊருக்கு வந்து செட்டே ஆகலை, டைமிங் வந்து எதுவும் பண்ணவே முடியல. அதனால வீடியோ எதுவும் போட முடியாமல் இருக்குது. சீக்கிரமாக நாங்கள் வந்து ரெகுலர் லைஃப்க்கு வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து பண்ணுறோம். பாப்பாங்க ரெண்டு பேரும் அங்கே வீட்டில் இருக்காங்க, ரூம்குள்ளே இருக்காங்க. வெளில விட்டா விளக்கெல்லாம் ஊதி அணைச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வச்சாச்சு. பெட்ரூமில் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களையும் காட்ட முடியல.
அப்புறமேலு அவங்க வந்து இப்போ ஃபீவர்ஸ் வந்து கொஞ்சம் நார்மல் ஆகிடுச்சு. எனக்குமே கொஞ்சம் த்ரோட்டு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தான் இன்னும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, அதுவும் சீக்கிரமாக போயிடும். அதுக்கப்புறம் எப்பயும் போல குக்கிங் விளாகில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோக்கு டாடா பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க,
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்க
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
டாடா பாய்.